omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் 9, 2024. யார் தனது சித்தத்தினை அமைதியாக வைத்திருப்பாரோ அவரே ஞானி ஆத்மா. யார் தனது மனதினை எதிர்மறையான விஷயத்திலிருந்து நேர்மறையானதாக மாற்றி மகிழ்ச்சியாக இருப்பாரோ அவரே ஞானி ஆவார். எதிர்மறையான விஷயங்களின், வீணான விஷயங்களின் ஓட்டத்தில் மாட்டிக்கொள்பவர் ஞானி என்று கூறப்பட மாட்டார். வாழ்க்கையில் பல விஷயங்கள் வரவே செய்கின்றன, அவை சென்றும் விடுகின்றன. நாம் எவ்வாறு விரும்புகிறோமோ அவ்வாறே அனைவரும் நடந்து கொள்ள வேண்டும், அவ்வாறே அனைத்து விஷயங்களும் நடக்க வேண்டும் என்பது சாத்தியமில்லை அல்லவா? டிராமாவின் கட்டமைப்பு அவ்வாறு கிடையாது. உதாரணத்திற்கு, ஒருவரது குழந்தைகள் தவறான பாதையில் செல்கிறார்கள், தாய் தந்தையிடமே சண்டையிடுகிறார்கள், தவறாக நடந்து கொள்கிறார்கள், அவர்கள் கூறுவதை கேட்பதே இல்லை. அப்போது அந்த தாய் தந்தையர் மனக்கலக்கத்தில் இருக்கிறார்கள். ஒரு சத்தியமான விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் கலக்கத்தில் இருப்போமானால் நமது வார்த்தைகளின் தாக்கம் பிறர் மீது ஏற்படுவதில்லை. அப்படிப்பட்டவர்கள் கூறுவதை யாரும் கேட்பதில்லை. எப்போது தான் கூறும் விஷயம் கேட்கப்படுவதில்லையோ அப்போது மனிதர்கள் இன்னும் எரிச்சல் அடைகிறார்கள். மேலும் அவரது மனநிலை சீர்குலைந்து போகிறது. எனவே சிறிது நேரத்திற்காக உங்களது மனதை அமைதிப்படுத்துங்கள். சாட்சி உணர்வை தாரணை செய்யுங்கள். ஒவ்வொரு ஆத்மாவின் பாகமும் தனிப்பட்டதாகும். அவர்கள் உங்களது குழந்தைகள்தான், உங்களுக்கு மிகவும் பிரியமானவர்கள். அவர்கள் நல்ல பாதையில் நடக்க வேண்டும் தான். குழந்தைகளின் வீழ்ச்சியை பார்ப்பதற்கு எந்த பெற்றோரும் விருப்பப்பட மாட்டார். ஆனால் மனக்கலக்கத்தோடு எதையும் நீங்கள் சரி செய்ய முடியாது. உங்களது சித்தம் அமைதியாக தொடங்கினால் அனைத்தும் அமைதியாக தொடங்கும். உங்களது சிந்தனைகள் உயர்வாக இருந்தால்தான் உங்களது சுப பாவனைகளிலும் சக்தி நிரம்பியிருக்கும். நீங்கள் சுயமரியாதையில் இருந்தால்தான் உங்களது சுப பாவனையில் சக்தி இருக்கும். நீங்கள் கலக்கத்தோடு ஒருவருக்கு நல்ல விஷயத்தை கூறினாலும் கூட அதனை அவர் ஏற்றுக்கொள்வதில்லை. கேட்பவரோ இவர்களுக்கு வேறு வேலையே இல்லை, எதையாவது கூறிக்கொண்டிருப்பதுதான் இவர்களது வேலை என்று நினைப்பார். அவர்கள் மீது உங்களது வார்த்தைகளின் தாக்கம் ஏற்படுவதில்லை. எனவே சுயமரியாதையை அதிகரித்து கொண்டே செல்வோம். முதல் சுயமரியாதை, நான் உலக நன்மையாளராவேன். பாருங்கள், யார் உலகிற்கே நன்மை செய்ய வேண்டுமோ அவர்கள் சிறியவர்களாக இருக்க முடியாது. பாருங்கள், இந்த உலகில் யாருமே தனக்கு கூட சரியாக நன்மை செய்து கொள்வதில்லை.
மற்ற மனிதர்கள் யாராவது ஒருவருக்கு கூட அவர்கள் நன்மை செய்வதற்கு மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். ஆனால் நாமோ உலகிற்கே நன்மை செய்வதற்காக கிளம்பியிருக்கிறோம். அப்போது நமது மனநிலை எத்தனை உயர்ந்ததாக இருக்க வேண்டும். நமது இந்த சுயமரியாதையை அதிகரித்து கொண்டே செல்வோம். நான் உலக நன்மையாளராவேன். இரண்டாவது சுயமரியாதை, யாருக்கு கோவில்களில் பூஜைகள் நடைபெறுகின்றனவோ அது நானே ஆவேன். நான் இஷ்ட தெய்வமாவேன். இஷ்ட தெய்வம் எப்போதாவது கலக்கமடைவாரா? இஷ்ட தெய்வங்களுக்கு எத்தனை வழிபாடுகள் நடைபெறுகின்றன. கோவிலின் கதவு திறந்ததும் பக்தர்கள் எத்தனை மகிழ்ச்சியடைகிறார்கள். பாவனையோடு தனது தெய்வத்தை வணங்குகிறார்கள். தெய்வங்களை தரிசனம் செய்வதால் மனிதர்களின் மனம் அமைதி அடைகிறது, மகிழ்ச்சி அடைகிறது. அந்த தெய்வம் நானே ஆவேன். இந்த சுயமரியாதையினை அதிகரிப்போம். அப்போது உங்களது மனம் மிக அமைதியாக இருக்கும். பின்னர் மனதில் தோன்றும் கொந்தளிப்புகள், குழப்பங்கள், கலக்கம் ஆகியவை அனைத்தும் சரியாகிவிடும். என்னவாகும் என்று தெரியவில்லையே, இப்படிப்பட்ட எண்ணத்தினை சதா காலத்திற்காக அழித்து விடுங்கள். ஞானி ஆத்மாக்களின் எண்ணம் இவ்வாறு இருக்கக்கூடாது. டிராமாவில் ஏற்கனவே என்ன பதிவாகி இருக்கிறதோ அதுவே நடக்கப் போகிறது. அதனையே வெளி உலக மனிதர்கள் எது எழுதப்பட்டிருக்கிறதோ அதுவே நடைபெறும் என்று கூறுகிறார்கள். இவ்வாறு பயிற்சி செய்வதனால் நமது சித்தத்தினை அமைதியாக வைத்துக் கொள்ள முடியும். மேலும் இன்று முழு நாளும் பாப் தாதாவை அழைக்கக்கூடிய மிக அழகான பயிற்சியை மேற்கொள்வோம். பரந்தாமத்தை விட்டு வருமாறு தந்தைக்கு அழைப்பு விடுப்போம். பின்னர் பாபா பரந்தாமத்தை விட்டுவிட்டு கீழே இறங்கி வருவதை காண்போம். பிரம்மாவின் உடலில் பிரவேசமாகிறார். பின்னர் இருவரும் கீழே இறங்கி எனதருகே வருகிறார்கள். பாபா என் முன்னிலையில் இருக்கிறார், எனக்கு திருஷ்டி கொடுக்கின்றார். பின்னர் பாபா தனது 1000 கரங்களை என் தலைமீது விரித்து விட்டார். அவரது கரங்களின் குடைநிழல் என் தலைமீது உள்ளது. மேலும் பாபாவின் குரலை கேளுங்கள். குழந்தாய், நீ கவலைப்படாதே. இவை அனைத்திற்கும் நான் பொறுப்பாளனாக இருக்கிறேன். நான் அனைத்தையும் சரி செய்பவனாவேன். எனது சக்திகளின் மீது நம்பிக்கை வைப்பாய். இந்த பயிற்சியினை ஒவ்வொரு மணி நேரத்திலும் இன்று அவசியம் மேற்கொள்வோம். omshanti.